இதழ் TNTR ஊடகத்தின் நிகழ்ச்சிகளை தொடர்ச்சியாய் காண நமது ஊடகத்தை மறக்காது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கூடவே அருகில் இருக்கும் அந்த பெல் பட்டனையும் மறக்காது அழுத்திச் செல்லுங்கள். முத்தமிழில் செவிக்கின்பம் சேர்ப்பது இசை. பாடும் திறன் இறைவன் தந்த வரம். முறைப்படி கற்றுத்தம் ஞானம் வளர்த்தோர் தம்மை தாம் கொஞ்சம் பட்டை தீட்டிக் கொள்ள இதழ் TNTR வழங்கும் போட்டி நிகழ்ச்சிதான் சங்கீத கலாகீர்த்தி.
இதழ் TNTR நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். உலக வாழ் எம்மவரின் இசை ஆற்றுகையை வெளிப்படுத்தும் நோக்கோடு சங்கீத கலாகீர்த்தி இசை போட்டியானது நடைபெற்று வந்து கொண்டிருக்கின்றது. இப்போட்டியானது மாணவர்களிடையே 3 சுற்றுகளாக இடம்பெற்று வந்து கொண்டிருக்கின்றது. அவ்வகையில் முதலாவது சுற்றாகிய சங்கீத இசை சுற்றில் மாணவர்கள் ஜதீஸ்வரம், ஸ்வரஜதி, தானவர்ணம், அதாவது எந்த வகை தாளத்தில் அமைந்திருந்த வர்ணமாயினும் பரவாயில்லை, தானவர்ணம் பாடலாம். அதேபோல் பதவர்ணம், ராகமாலிகா வர்ணம், தருவர்ணம் என்பனவற்றுள் ஏதாவது ஒன்றை தெரிவு செய்து, எந்த மொழியிலாயினும் பரவாயில்லை, அவர்கள் இவற்றுள் ஏதாவது ஒன்றை தெரிவு செய்து பாடலாம். இரண்டாவது சுற்றாகிய தமிழிசை சுற்றில் மாணவர்கள் தமிழ் கீர்த்தனை மட்டும் தெரிவு செய்து பாட வேண்டும். மூன்றாவது சுற்றாகிய விருப்ப பாடலுடனான வினாவிடை சுற்றில் மாணவர்கள் விருப்ப பாடலுக்குரிய பாடல்களாக பாரதியார் பாடல், மெல்லிசை பாடல், நாட்டார் பாடல், காவடி சிந்து, பதம், தாயக பாடல் போன்றவற்றுள் ஏதாவது ஒன்றை தெரிவு செய்து அவருக்கு விருப்பமானதை பாடலாம். விருப்ப பாடலுக்கு புள்ளிகள் வழங்கப்பட மாட்டாது. அதன் தொடர்ச்சியாக வினாவிடை சுற்று இடம்பெறும். வினாவிடை சுற்றில் ஒவ்வொரு மாணவரிடையேயும் 3 கேள்விகள் கேட்கப்படும். பிரான்ஸ் நாட்டில் இருந்து சங்கீத கலாகீர்த்தி இசை போட்டிக்கு போட்டியிட வருகின்றார்கள் ராம் சிவானந்தராஜா, லேயா திருவருள், ரோஷான் ராசலிங்கம். இவர்களை நடுவம் செய்வதற்கு ஜெர்மன் நாட்டில் இருந்து டாக்டர் சுதா ரகுநாதனின் மேற்பார்வையின் கீழ் இயங்கும் ஸ்வராலயம் இசைக்கல்லூரி அதிபர் மற்றும் இசை ஆசிரியை திருமதி ரேவதி உமாகாந்தன் அவர்கள் எம்மோடு இணைந்துள்ளார்கள். வாருங்கள் நேயர்களே, போட்டிக்குள் செல்வோம். தமிழெனும் மணி விளக்கு ஏற்றடா நாட்டில், தமிழெனும் மணி விளக்கு ஏற்றடா நாட்டில், தமிழனின் இல்லமாம் அழகான வீடு, அமிழ்தென்று சொல்லடா செந்தமிழ் பணியை, அறமென்று கொள்ளடா செந்தமிழ் பணியை, அமிழ்தென்று சொல்லடா செந்தமிழ் பணியை, அறமென்று கொள்ளடா செந்தமிழ் பணியை. அந்த வகையில் தமிழிசை சுற்றில் இணைந்து கொண்டிருக்கின்றோம். இதழ் TNTR வழங்கும் சங்கீத கலாகீர்த்தி இசை போட்டியின் தமிழிசை சுற்றில் இரண்டாவது சுற்றாகிய தமிழிசை சுற்றில் இன்று இணைந்துள்ளோம். இரண்டாவது சுற்றாகிய தமிழிசை சுற்றில் இதோ தமிழ் பாடல் ஒன்று பாட வருகின்றார் ராம் சிவானந்தராஜா.
நே குறுகி உன்னை பணிய கல் நெஞ்சனின கருள்வார். நே குறுகி உன்னை பணிய கல் நெஞ்சனின கருள்வார். முருகானே குறுகி உன்னை பணிய கல் நெஞ்சனின கருள்வாய். முருகா நே குறுகி உன்னை பணிய கல் நெஞ்சனின கருள்வாய். முருகா நே குறுகி உன்னை பணிய கல் நெஞ்சனின கருள்வாய். திக்கு வேறில்லை தீன சரண்யா, திக்கு வேறில்லை தீன சரண்யா, திக்கு வேறில்லை தீன சரண்யா. தேவமுனிவர் பணி சுப்பிரமணியா, தேவமுனிவர் பணி சுப்பிரமணியா, தேவமுனிவர் பணி சுப்பிரமணியா. நே குறுகி உன்னை பணிய கல் நெஞ்சனின முக்கண்ணனுமகின்ற மகனே, முக்கண்ணனுமகின்ற மகனே, ஷண்முகனே மாயோன் மருகனே, முக்கண்ணனுமகின்ற மகனே, ஷண்முகனே மாயோன் மருகனே, சிக்கல் சிங்கார வேலகுகனே, சிக்கல் சிங்கார வேலகுகனே, சிக்கல் சிங்கார வேலகுகனே, சிக்கல் சிங்கார வேலகுகனே, வள்ளி தெய்வயானை மணவாளா, வள்ளி தெய்வயானை மணவாளா, உன்னை நினைந்தே குறுகி உன்னை பணியாகல் நெஞ்சனின கருள்வார் முருகா நே குறுகி உன்னை பணியகல் நெஞ்சனின கருள்வாய்.
இரண்டாவது சுற்று ராம் சிவானந்தராஜா பாடினீங்கள். நீங்கள் ஆபோகி ராகத்தில் நெக்குருகி என்ற கீர்த்தனை பாடினீங்கள். தாளம் தான் நீங்கள் கவனிக்க வேண்டியது. நிறைய இடத்துல தாளப்பிழை இருந்தது. மற்றபடி ராகத்தோட நல்ல ராக பாவத்தோட நல்லா பாடினீங்க.
இரண்டாவது சுற்றாகிய தமிழிசை சுற்றில் மயில் வாகனா என்ற மோகன ராக கீர்த்தனையுடன் இணைகின்றார் லேயா திருவருள்.
மீண்டும் வணக்கம். இப்பொழுது நான் கீர்த்தனை பாடப்போகிறேன். ராகம் மோகனம், தாளம் ஆதி. மயில் வாகனாவல்லி மனமோகனா, மயில் வாகனாவல்லி மனமோகனா, மாமயில் வாகனாவல்லி மனமோகனா, மாமயில் வாகனாவல்லி மனமோகனா. சரவண பவ வரம் அருள்வாய் வாமா மயில் வாகனாவல்லி மனமோகனா. சரவண பவ வரம் அருள்வாய் வாமா மயில் வாகனாவல்லி மனமோகனா. கையிலாயம் முதல், கையிலாயம் முதல் மலைகளிலெல்லாம் கலித்து, கையிலாயம் முதல் மலைகளிலெல்லாம் கலித்து விளையாடும் பன்னிரு கையா முருகையா, விளையாடும் பன்னிரு கையா முருகையா, மயில் வாகனாவல்லி மனமோகனா. சரவண பவ வரம் அருள்வாய் வாமா மயில் வாகனாவல்லி மனமோகனா. ஆ பூர்ணச்சந்திரன் போல மருமுகா, பூர்ணச்சந்திரன் போல மருமுகா, புவனமெங்கும் நிறை மாயவன் மருகா, பூர்ணச்சந்திரன் போல மருமுகா, புவனமெங்கும் நிறை மாயவன் மருகா. ஆரண பொருளே அடிமையனக்கிறங்கி, ஆரண பொருளே அடிமையனக்கிறங்கி, வா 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 ராமதாசன் பணி கூக, வா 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 ராமதாசன் பணி கூக, மகிழ்வாகனாவல்லி மனமோகனா. கபத மகிழ்வாகனாவல்லி சரி கபத மகிழ்வாகனாவல்லி கரி சதப கபத மகிழ்வாகனாவல்லி.
பகத ப ச க ரி ச க ரி ச த ப க ப த மகிழ்வாகனாவல்லி சரி க பத மகிழ்வாகனாவல்லி கரி ச த ரி ச த ப ச த ப க ப த மகிழ்வாகனாவல்லி ச கரி ச த ப க ரி ச த ப த ப சரி க ப த மகிழ்வாகனாவல்லி கரி ச த ரி ச த ப ச த ப க ரி க ப த ச ச கரி ச த ப த த ரி ச த ப க ப ப சரி க ப த மகிழ்வாக நாவல்லி மனமோகனா சரவண பவ வரம் அருள்வாய் வாமா மகிழ்வாகனாவல்லி மனமோகனா. நன்றி.
திருவருள் லேயா இரண்டாவது சுற்று. நீங்கள் கீர்த்தனை மயில் வாகனா கீர்த்தனை மோகனத்தில் பாடினீங்கள். அனுபல்லவியில் முடிக்கிற இடம், அது அனுபல்லவியை முடிக்கிற இடத்துல சுருதி விட்டுட்டீங்க. அதே மாதிரி சரணத்தின் முடிவிலையும் சுருதி விட்டுருக்கிறீங்க. அது மோகனத்தோடு வரத்தக்கதாக அபஸ்வரம் இல்லாமலுக்கு பாடி பயிற்சி பண்ணணும். மற்றபடி எல்லாம் நல்லா பாடினீங்க.
சங்கீத கலாகீர்த்தி போட்டியில் தாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கோடு மூன்றாவது போட்டியாளரான ரோஷான் ராசலிங்கம் அவர்களும் முருகப்பெருமானை வேண்டி பாடல் ஒன்று தருகின்றார்.
மீண்டும் வணக்கம். இரண்டாவது சுற்றில் பெரியசாமி தூரன் அவர்களால் இயற்றப்பட்ட ஒரு கீர்த்தனை ஒன்று தெரிவு செய்திருக்கிறேன். அந்த கீர்த்தனையின் தலைப்பு முருகா முருகா, ராகம் சாவேரி, தாளம் மிஸ்ரசாப்பு. முருகா முருகா என்றால் உருகாதோ உந்தன் உள்ளம், முருகா முருகா என்றால் உருகாதோ உந்தன் உள்ளம், வருவாய் வருவாய் என்றார், வருவாய் வருவாய் என்றார், பரிவோடு பாராயோ முருகா முருகா என்றால் உருகாதோ உந்தன் உள்ளம். வருவாய் வருவாய் என்றால் பரிவோடு பாராயோ முருகா முருகா முருகா. ஒரு கால் குறை செய்தாலோ ஒரு கால் குறை செய்தாலோ உன் பாதம் நினைந்தாலும் ஒரு கால் குறை செய்தாலோ உன் பாதம் நினைந்தாலும் அருளே தந்திடு கந்தா பகலும் நான். ஒரு கால் குறை செய்தாலோ உன் பாதம் நினைந்தாலும் அருளே தந்திடு கந்தா பகலும் நான். முருகா முருகா என்றால் உருகாதோ உந்தன் உள்ளம். வருவாய் வருவாய் என்றால் பரிவோடு பாராயோ முருகா முருகா முருகா. அறியாது நான் செய்த பிழையால் நீ நினைத்தாயோ அன்பே வடிவம் கொண்ட ஐயா நீ சீனந்தாயோ. அறியாது நான் செய்த பிழையால் நீ நினைந்தாயோ அன்பே வடிவம் கொண்ட ஐயா நீ சீனந்தாயோ சிறியே என் கூரையெல்லாம் சிறியே என் கூரையெல்லாம் பொறுத்தே அருள் செய்வாய். சிறியே என் கூரையெல்லாம் பொறுத்தே அருள் செய்வாய். செந்தில் மாநகர் வாழும் தேவாதி தேவனே சிறியே என் கூரையெல்லாம் பொறுத்தே அருள் செய்வாய். செந்தில் மாநகர் வாழும் தேவாதி தேவனே முருகா முருகா என்றால் உருகாதோ உந்தன் உள்ளம். வருவாய் வருவாய் என்றால் பரிவோடு பாராயோ. முருகா முருகா முருகா. நன்றி.
இரண்டாவது சுற்று ராசலிங்கம் ரோஷான். நீங்கள் கீர்த்தனை பாடியிருந்த நீங்கள் சாவேரி ராக கீர்த்தனை முருகா முருகான்ற கீர்த்தனை நல்லா பாடியிருந்த நீங்கள். ராக பாவம் இன்னும் வந்திருக்கலாம் என்றது என்னுடைய கருத்து. நிறைய கேள்வி ஞானம் வேணும், அதுக்கு நிறைய கேளுங்க. கேட்டிங்கன்னா இன்னும் நல்லா பாடுவீங்க. மற்றபடி சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, நல்லா பாடினீங்க.
இதழ் TNTR ஊடகம் வழங்கும் சங்கீத கலாகீர்த்தி இசை போட்டியின் இரண்டாவது சுற்றாகிய தமிழிசை சுற்றில் மாணவர்கள் இனிதே போட்டியிட்டு இனிதே நிறைவடைந்துள்ளது. மீண்டும் அடுத்த வாரம் மாணவர்களது விருப்ப பாடலுடனான வினாவுடை சுற்றில் உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் ஜெயதர்ஷினி சிவசங்கர். நன்றி, வணக்கம்.
இதழ் டிஎன்டிஆர் ஊடகத்தின் நிகழ்ச்சிகளை தொடர்ச்சியாய் காண நமது ஊடகத்தை மறக்காது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கூடவே அருகில் இருக்கும் அந்த பெல் பட்டனையும் மறக்காது அழுத்திச் செல்லுங்கள்.